வணக்கம் தர்ஜினி அவர்களே, வாங்க.
இனிய உற்சாகமான காலை வணக்கம் அனிகா. இனிய உற்சாகமான காலை வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா அங்கம் 206. இன்று 6ஆம் தேதி 11ஆம் மாசம் 2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056, ஐப்பசி 20ஆம் நாள் வியாழக்கிழமை நேரலையில் இணைந்திருக்கின்றோம். சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள் அதிகாரம் 72, அவையறிதல், குறள் 712. இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர் என்ற திருக்குறளின் விளக்கம்: சொற்களின் வாழ்க்கை அறிந்த நல்லோர் காலத்தை நன்கு ஆராய்ந்தறிந்து மிகவும் தெளிந்து சொல்ல கடவர் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய இளையோர் யோகாவிற்கான பழமொழி கடித்த சொல்லினும் கனிந்த சொல்லே நன்மை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
உற்சாக வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எல்லாரும் உற்சாகம் தானே? உற்சாகங்கள் தொடரட்டும்.
ஆமா.
நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் விரைவாக பயிற்சி கொள்ள போக இருக்கிறோம். வரும் சனிக்கிழமை மாலை யூகே நேரம் 3 மணிக்கு எங்களுடைய 200வது பொன்மாலை பொழுது இடம்பெற காத்திருக்கிறது. எல்லோரும் திட்டமிட்டபடி நாங்கள் செய்யும் நிகழ்ச்சி நிரல் படி பேர்கள் தந்து உற்சாகப்படுத்தி இருக்கிறீர்கள். எல்லோருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். தொடருங்கள். இன்னும் அந்த திட்டமிட்டபடி நிகழ்ச்சி நிரல் நான் இன்னும் தயாரிக்கவில்லை. நாளைக்கு உங்களுக்கு கையில் கிடைக்க பெறும் என்று கூறி இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல்ல மீண்டும் எப்பவும் போல நல்ல வடிவா செய்யறீங்க, உற்சாகமா செய்யறீங்க, தொடர்ச்சியா செய்யறீங்க, அனுபவிச்சு செய்யறீங்க. எல்லோருக்கும் நிறைந்த வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு பயிற்சி. மிக்க நன்றி. எல்லாரும் முடி வாங்குவோம். நிமிர்ந்திருந்து கண்களை மூடி ஆரம்ப பயிற்சியை நாங்கள் எப்படி செய்வோம்? அழகா உள் மூச்சு வெளி மூச்சு விடுவோம். அதை கண்களை மூடி சின்முத்திர விருப்பம் என்றால் பிடிக்கலாம், அல்லது மடியில இப்படி கையை வச்சு கண்ணை மூடி ஆழமான உள்மூச்சு, அமைதியான வெளிமூச்சு, அவ்வளவுதான். அந்த நேரம் உங்களுடைய சொற்களால உங்களுடைய உடலை தயார் செய்யும் நேரம். அதாவது நான் இன்றைய காலை எனக்கு இந்த அழகான ஒரு பொழுது விடிந்திருக்குது. என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனைக்கும் ஒரு சின்ன பயிற்சி ஒன்று செய்ய போறேன். அந்த பயிற்சி எனக்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த பயிற்சியில கடினமான பயிற்சியை நான் செய்ய மாட்டேன். என்னால முடிந்த அளவுதான் பயிற்சி செய்ய போறேன். அது நான் தொடர்ச்சியா செய்து கொண்டு வரேன். நிச்சயம் எனக்கு பயனளிக்க வேணும் என்று உங்களுடைய நம்பிக்கையான வார்த்தைகளை உங்களோட மனதோட பேசி உங்களோட உடல் உறுப்புகளை தயார் நிலைக்கு கொண்டு வரும். அந்த நேரம் இந்த மூச்சை உள்ளே இழுத்து அமைதியா விடுங்க. அவ்வளவுதான். நன்றி. வீடியோ போட்டு செய்திருக்கிறார்கள். நாங்க தொலைக்காட்சியில இருக்கிறோம், கொஞ்சம் பின்னுக்கு போயிருந்து செய்யணும், அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை. அல்லது இறுக்கமான உடுப்பு போட்டிருக்கிறோம் என்றால் ஒரு சோல் மாதிரி நாங்க போட்டு செய்யறது அழகு. நன்றி. இப்ப எப்பவும் போல எழும்பி கைகளை அசைச்சு ஆட்டி துள்ளி நிமித்தி கையை நல்லா உதர போறோம், சுத்த போறோம், இப்படி ஆட போறோம், விசுக்க போறோம், காலை நல்லா உதர போறோம். விரும்பி செய்யுங்கோ, மெதுவா செய்யுங்கோ, ஆறுதலா செய்யுங்க. மூச்சில கவனத்தை வைங்க, உள் மூச்சிலே மூச்சு. சரி, ஒரு ஓடி விடுங்க ரெண்டு மேல மெதுவா, அப்படியே கையை மேல கீழே மேல மெதுவா. எனக்கு இவ்வளவுதான் வேணும், அவ்வளவு ஒரு டிஷ்ஷு ஒரு டிஷ்ஷு இப்படி இருக்கா, இப்படி இருக்கா. அப்படியே பின்னுக்கு காலை மடிச்சு விடுவோம். காலை நல்லா முடிந்த அளவு மட்டும் நல்லா கை இருக்க உதறி விடுவோம். அப்படியே அதே கையை பிடிச்சு கொண்டு காது செவியை பிடிச்சு கொண்டு இருந்தெழும்பலாம். காது செவி பிடிக்க முடியல, ரெண்டு கையையும் நல்லா சேர்த்து நெஞ்சுக்கு முன்னுக்கு வச்சு இருக்கைக்க மூச்சை விட்டு கொண்டு எலும்பிக்க மூச்சை விட்டு கொண்டு ரெடி. கால அகலமா வச்சு தத்தளிக்க முடிந்தவர்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. 3. மறுபடியும் இந்த காலை நல்லா உதறி விடுவோம். நல்லா பக்கம். சரி, முதல்ல நாங்க கழுத்துக்கு, அதாவது தலைப்பகுதி கழுத்தை வளைச்சு செய்யற பயிற்சி, பிறகு இந்த கைகளுக்கு, பிறகு இடுப்பு வயிற்றுக்குரிய பயிற்சி, அப்படியே முழங்காலுக்கு, அப்படியே பாதத்துக்கு. சரி, இப்ப நாங்க கழுத்துக்குரிய பயிற்சி. இடுப்பை நல்ல வடிவா கையால பிடிச்சு கொண்டு நல்ல வடிவா மூச்சை விட்டு கொண்டு கீழே குனிகிறது, நிமிந்து அண்ணாந்து பார்க்க. 1, கீழையும் மேலே, கீழே மேலே, கீழே மேல. அதே மாதிரி வலது பக்கம் திரும்புறது, இடது பக்கம் திரும்புறது. மெதுவா வலது இடது, வலது இடது. எவ்வளவு மெல்லமா தலையை திருப்பி செய்ய முடியுமோ செய்யும். நிமிர்ந்து நிற்க வேணும். இப்ப நாங்க வட்டமா சுத்த போறோம். அந்த தலையை மட்டும் இடுப்பு இப்படி அப்படி இருக்கணும். மெதுவா நல்ல ஆறுதலா சாதாரண மூச்சு நின்று கொண்டு மெதுவா உங்களால முடிந்த அளவு நோகடிக்காம மெதுவா. அதே மாதிரி மற்ற மெதுவா மற்ற பக்கத்துக்கு கழுத்தை தலையை மட்டும் அசைத்த வழி. சரி, இது இந்த பயிற்சியாக நோகடிச்சிடக்கூடாது, மெதுவா. அதே மாதிரி இடது கைப்பிடி அப்படி இருக்கத்தக்கதா கொஞ்சம் கால அகலமா வச்சு வலது கை பெருவிரலை உள்ளுக்க வச்சு நாலு விரலால கொத்தி நிமிர்ந்திருந்து கொண்டு கையை முன் நோக்கி சுத்துவோம். முதல்ல உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதே மாதிரி தமிழ் கொஞ்சம் பின்னகி வருவோம். பத்மினி அண்டியும் கொஞ்சம் பின்னகி. அதே மாதிரி பின்னுக்கு பின்பக்கமா பின்னோக்கி எவ்வளவுக்கு உங்களுக்கு பின்னோக்கி சுத்த முடியுமோ அவ்வளவுக்கு சுத்த. சரி, அதே மாதிரி அந்த கையை கொண்டு வந்து இடுப்பு படி இடுப்புல ஒரு பிடி ஒன்று பிடிச்சிட்டு நிமிர்ந்திருந்து கொஞ்ச கால்கள் மீது மற்றது இடது கைய இடது விரல் பெருவிரலை உள்ளுக்கு விடுறோம். நான்கு விரல்களால் கொத்தி பிடிக்கிறோம். அப்படியே நிமிர்ந்திருந்து முன்னோக்கி சுத்துறோம். ஆறுதலா மெதுவா சாதாரண மூச்சுள்ளது. அதே மாதிரி பின் அதே போல அதே கை இரண்டு கையை கொண்டு வந்து அப்படியே இடுப்புல பிடிச்சிட்டு வயிற்றுக்குரிய அந்த வட்டமான பயிற்சி. காலை கொஞ்சம் அகலமா வச்சிருந்தோம், பெரிய வட்டம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி மற்ற பக்கம் ஒரு 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, அதே கையை கொண்டு வந்து உள்ளங்கையை கொண்டு வந்து முழங்கால வச்சு முழங்கால் செய்யறது. கொஞ்சமா இருந்து கொஞ்சம் மேல நிமிர்ந்து பார்த்து கொண்டு 1 2 3 4 5 6 7 8. அதே மற்ற பக்கம் 1 2 3 4 5 6 7 8.
390.
சிறப்பு. இப்ப நாங்க காலு, அதாவது பாதத்துக்கு போயிருந்தாங்க. எப்பவும் இந்த பாதத்துல நடக்கிறதுல முதல்ல விரல்கள் நடக்கும். இப்ப விரல் எங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுட்டு விரல்ல நடக்க போறோம். முதல்ல கையை நாங்க உதறி கொண்டு நடப்போம் அல்லது திறந்து கூட்டுவோம். ரெடி? விரல்ல எழும்பலாம். முடிந்தளவு நடக்க முடியாதவர்கள் அதை பிடிச்சு கொண்டு அதுல நின்ற இடத்திலேயே இருந்து செய்யலாம். இப்ப விரல்ல நடக்கும், கையை உதறலாம். சரி, இப்ப நாங்க குதியில நடக்க போறோம். அதுக்கு நல்லா கையை நல்லா உதறிட்டு குதிக்கால். அதே பக்கவாட்டுக்கு நடக்கும். காலையில பக்க கால்கள் கையை விரித்து திறந்து கூட்டி திறந்து கூட்டலாம். அதே போல காலை உள்ளுக்கு சவட்டி இப்படி உள்தான் நீங்க அப்படியே கால் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு பின்னுக்கு கைகளை வச்சுட்டு அப்படியே பின்னுக்கு மடிச்சு விடலாம். இப்ப நாங்க நிறைய நின்று 3-4 பயிற்சிகள் நின்று கூடின அதிகமான பயிற்சி செய்யறாங்க. இந்த விரண்டு கொண்டு செய்யக்கூடியவர்களுக்கு பயிற்சியாக வச்சிராசனத்துல நான் இருக்கிறேன். நீங்க கதிரையில இருக்கிறார்கள், கதிரையில இருந்தபடியே அல்லது நின்று செய்யக்கூடியார்கள் நின்றபடியே இந்த கையை நாங்க முன்னுக்கு கொண்டு வரோம். 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. அதே போல நல்லா கையை இப்படி உதர்றோம், நிமிந்திருக்கிறோம். இந்த கையை முன்னுக்கு நீட்டுறோம். இடது கைய வலது கையால விரல்களை பின்னோக்கி தள்ளுறோம். மெதுவா கையை நோகடிக்காம சாதாரண மூச்சிலிருந்து நல்லா முன்னுக்கு நீட்டிட்டு கைய விரல்களை பின்னுக்கு தள்ளுறாங்க. அதே மாதிரி வலது கையை நல்லா முன்னுக்கு நீட்டுறோம். எங்க கண் பார்வைக்கு முன்னுக்கு விரல்களை நல்லா தள்ளிடும் பின்னுக்கு. அதே போல ரெண்டு கைகளையும் நல்லா தட்டுறோம். நிமிர்ந்திருக்கணும், மூச்சில கவனம் இருக்கணும். சாதாரண மூச்சு ரெண்டு கை எவ்வளவு உங்களுக்கு நோகரமான அளவுக்கு தட்ட முடியுமோ அப்படி ரெண்டு விரல்களையும் ஒன்றாக ஒன்று கோர்த்து தடாசனம் நாங்க செய்வோம். அது மாதிரி அப்படியே பிரட்டி பிரட்டி. சரி, அப்படி இரண்டு கைகளையும் விரலை உள்ளக்க வச்சு கொத்தி பிடிச்சு கொண்டு கை மூட்டுக்குரிய பயிற்சி ஒரு பக்கமா நீட்டி அதை சுத்தி. அதே போல அந்த மூட்டை கொண்டு வந்து தோல் மூட்டில வச்சுட்டு அப்படியே முன்னோக்கி ஒரு 5 அல்ல 6 மேல வச்சு நேசரியா அதே பின்னோக்கி. சரி, இதே போல மெதுவா செய்யும், மெதுவா செய்தா போதும். அதே போல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு உங்களுக்கு இருந்து கொண்டு எவ்வளவு திரும்ப முடியுமோ அவ்வளவுக்கு மெதுவா திரும்ப, மெதுவா மெதுவா இங்காலையும் அங்காலையும் திரும்ப. சரி, இப்ப நாங்க இந்த கைகளை நல்லா நீட்டி போட்டு கீழே மேல கீழே மேல பார்வை நேரே இருக்கணும். கை மூட்டுக்கு நேர நீட்ட வேணும். கவிழ்த்து வச்சிருக்கணும் கைய கீழே மேல கீழே மேல. சாதாரண மூச்சு. இப்ப கைய மேல் நோக்கி பார்த்துட்டு உள்ளங்கை மேல நல்ல இடைவெளி விடாம நீட்டி பிடிச்சு. இந்த பயிற்சி இதுவாக இருக்கு. அப்படியே தோள் மூட்டை தொடுறோம், நீட்டுறோம், தோள் மூட்டை தொடுறோம், நீட்டுறோம், மூட்டை தொடுறோம், நீட்டுறோம்.
இதுல தெரியும்.
மிக சிறப்பு. அப்படியே விரல்களை எல்லாரும் வடிவா நீவி விடுமோ எல்லா விரலையும் மெதுவா. இவ்வளவு அழகான விரலை எனக்கு இவ்வளவு வேலை செய்யுது, எங்களுக்கு இவ்வளவு வேலை செய்ய இருக்குது. அது மாதிரி இந்த கைகளை அன்போட தடவி. சரி, இது இன்றைக்குரிய பயிற்சியா இருக்கு. நேற்று நாங்க அர்த்தகடி ஆசனம், கோணாசனம், நினைக்கிறேன் வேற என்ன ஆசனம் செய்யறாங்க நீங்க? உட்கட்டாசனம் செய்திருந்தாங்க.
உக்கட்டாசனம், விருட்சி ஆசனம், தடாசனம்.
உட்கட்டாசனம் மூன்று செய்திருந்த நாங்கள். இன்றைக்கு நாங்க நின்ற ஆசனங்கள்ல மர ஆசனம், ஏகபாத ஆசனமும் ரெண்டையும் பார்த்துட்டு நாளைக்கு பயிற்சியை வடிவப்படுத்துவோம். எல்லாரும் நாங்கள் ஏகபாத ஆசனத்துக்கு வர போறோம். ஒற்றை கால் நிலை. அது வந்து ஒரு கால் உங்களுக்கு இவ்வளவுதான் வருதுன்னா இவ்வளவும் வைக்கும். உதவி எடுத்துக்கொள்ளுங்க, சிவரோட நின்று கொள்ளுங்க, அல்லது கதிரைக்கு பக்கத்துல நின்று நிமிர்ந்து நின்று காலை சேர்த்து வைக்கிறீங்க. இவ்வளவு மேலமெண்டா இவ்வளவும் கால். சரி, எங்களுக்கு ஒரு ஆள் இவ்வளவு வருதுன்னா காலை நல்லா எவ்வளவு உள்ளுக்கு வைக்க முடியுமோ வச்சுட்டு நிமிந்து கைகளை மேல கோர்த்து காதோரம் இழுத்து பிடிச்சிட்டு ஒரு 10 எண்ணிக்கைக்கு நிக்கலாம், அல்லது 5 எண்ணிக்கை. அதுவும் மெதுவா கையை கொண்டு தோணும், காலையும் மெதுவா கொண்டு வந்து வரணும். இது ஏகபாதாசனம். மற்ற கால் முயற்சி செய்யலாம். காலை இவ்வளவு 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 இவ்வளவுதான் வைக்கலாம் வைக்கலாம். அதை இப்படி வச்சுட்டு காலை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு கையை மேல தூக்கி காதோரம் இழுத்து பிடிச்சிட்டு பார்வையை நேர வச்சுட்டு சாதாரண மூச்சு வந்துட்டு மெதுவா கையை விட்டு காலை விடலாம். இது உங்களுக்கு எவ்வளவு தரம் செய்ய முடியுமோ அவ்வளவு தரம் நீங்க எண்ணிக்கையில செய்யணும். செய்து செய்துட்டு குறைக்கலாம். 5 எண்ணிக்கை இல்ல 6 எண்ணிக்கை இல்ல கூட கூடவும் செய்யலாம். இது ஏகபாத ஆசனம். இப்ப மர ஆசனம். மர ஆசனத்துக்கு நாங்க முன்னுக்கு வைப்போம். அது நாங்க இப்படி மடிச்சுட்டு இப்படி வைப்போம். ஆனா எல்லாருக்கும் அப்படி வராது. அப்ப இந்த காலை கொண்டு வந்து இந்த அல்லது இந்த, ஆனா வைக்க வேண்டிய நிலை இப்படி இப்படி நின்று கையை விரிக்கிறார். நீங்க முடிஞ்ச அளவு செய்யணும். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ நின்று கொண்டு காலை அப்படியே மடிச்சு முன்னுக்கு வச்சுட்டு இப்படி கையை வச்சுக்கொண்டு ஒரு 10 எண்ணிக்கை நீங்க நிக்கலாம். நல்ல வடிவா கைய நீட்டி. இது அப்படி இருக்கு. அப்படியே கைகளையும் விட்டு காலையும் தளர்த்தி கொள்றது மராசனம். அதுகிட்ட மாற்றாசனம் மற்ற கால். அப்ப நிமிர்ந்து நின்று கொண்டு இந்த காலை உங்களுக்கு வைக்கக்கூடிய இடத்துல எவ்வளவு உங்களால முடியுதோ அவ்வளவு வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு இந்த காலை முன்னோக்கி இப்படி வச்சு நிமிர்ந்து நின்று அப்படியே கையை விரிச்சு பிடிச்சு கொண்டு ஒரு 10 எண்ணிக்கைக்கு நீங்க நிற்கலாம். நிமிர்ந்து நிற்கணும், பார்வை நேரே இருக்கணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு நிற்கலாம். மெதுவா கையை விட விடும். சாதாரண மூச்சு நிற்கணும்.
படுக்க போவாங்க.
கால்களை கலட்டி. இது வந்து மர ஆசனம். உங்களுக்கு இந்த ரெண்டிலையும் சந்தேகம் வராது என்றால் இது உங்களுக்கு விரும்பின ஆசனம், நீங்க செய்யக்கூடிய ஆசனம்.
கொண்டு போகணும். பாடி போடணும்.
நாங்க கண் பயிற்சிக்கு வந்து கபாலபதி செய்துட்டு கொண்டு வரோம். கண் பயிற்சி நாடியில கையை வச்சு செய்வீங்க அல்லது மடியில கையை வச்சு கண்களை நல்லா மூடிட்டு நல்லா வடிவா திறந்து வலது பக்கம் இடது பக்கம், வலது பக்கம் இடது பக்கம் உங்களோட பார்வை அங்கேயும் இங்கேயும் போகுது. முகத்தை ஆட்டாம சிரிச்சு சந்தோஷமா இருந்து நாங்க செய்யலாம். இந்த மேல கீழே மேல கீழே நல்லா மேல கீழே அப்படியே வட்டமா சுத்தி ஒரு பயிற்சி. வலது பக்கமாக ஒரு கண்ணுக்குரிய பயிற்சி, நோகடிக்காம விழிகளை மெதுவா அதே இடது பக்கம் அப்படியே கண்களை மூடி இந்த பயிற்சியை நீங்க வீட்டை இருக்கும் போது நீங்க செய்ய வேண்டும் கேட்டு அதை செய்வீங்க. நீங்க சிறப்பா செய்வீங்க. அந்த பயிற்சியை எந்த நேரம் நீங்க செய்யலாம். சரி, இப்ப நாங்க கபாலபதி அது நாங்க மூச்சை வெளியில தள்ளுற பயிற்சி தான். அது வந்து எவ்வளவோ நல்லா ஆசனங்கள் செய்து செய்யறது. ஒரு 5 தொடக்கம் 6 எண்ணிக்கை வடிவா மூச்சை எழுத்து கொண்டு போறீங்க, டக்குன்னு வெளியில தள்ளுறீங்க, அவ்வளவுதான்.
2, 3, 4, 5, 6. இது எங்களோட மூக்கு துவாரங்கள் பயிற்சிகள் ஆசனங்கள் செய்த பிறகு மூக்கு துவாரங்கள் திறப்பட்டிருக்கும். அந்த நேரம் நாங்க இதை செய்தோம்னா நிறைய காற்றை வெளியில உள்ளுக்கு எடுக்கவும் முடியும், வெளியில தள்ளவும் முடியும். இந்த பயிற்சியையும் நீங்க எப்ப இல்லை, எந்த நேரம் இல்லை, எந்த நேரமும் நீங்க செய்யலாம். அதை நீங்க செய்வீங்கன்னு கேட்டு இப்ப நாங்க நிறைவுக்கு வர நேரம். இப்ப நாங்க உடலோட பேசுற நேரம். அமைதியா இருந்து சிரிச்சு கொண்டு வடிவா கண்களை மூடி உங்களோட உடல் உறுப்போட பேசப்போறோம். ஒவ்வொரு நாளும் இந்த எங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளையும் நான் நல்ல வடிவா அனுபவிக்கணும்னா நான் நல்ல உற்சாகமா இருக்கணும். என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் சுறுசுறுப்பா இருக்கணும், அத்தனையும் சுறுசுறுப்பா இருக்கு. நான் நல்லா கெட்டிக்காரன், நான் நல்ல கெட்டிக்காரன். என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் சுறுசுறுப்பா இருக்கு. நான் அதுக்குரிய முயற்சியை செய்து இந்த சின்ன பயிற்சிகளை ஆர்வமா செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோட நிமிந்திருந்து கண்களை மூடி சாதாரண மூச்சோட குதிக்கால், குதிக்காலுக்கு மேல உள்ள பகுதிகள், முழங்காலுக்கு பின்னுக்குள்ள பகுதிகள், பின் தொடை பகுதி, பிருஷ்டபாகம், தண்டுவடம், நாடி, முதுகில் உள்ள அத்தனை நாடி நரம்புகளும், எங்களுடைய தோள்பட்டைகள், கழுத்து பகுதிகள், கழுத்தில் உள்ள அத்தனை உள்ளுறுப்புகள் எல்லாம் நினைத்து பிரடி எங்களுடைய தலை, தலையில் உள்ள அத்தனை உள்ளுறுப்புகளையும் நினைத்து எங்களுடைய தலைமுடி, தலைமுடியின்ற ஒவ்வொரு கால் வேர்களையும் நினைத்து எங்களுடைய நெற்றி, எங்களுடைய உச்சி, காதுகள், கண்கள், இமை, புருவம், கன்னம், நாடி, பற்கள், தாடை, உள்நாக்கு, எங்களுடைய நாக்கு, கன்னங்கள், எங்களுடைய செவிகள், எங்களுடைய தொண்டை குழி எல்லாம் நினைத்து உள்ளுறுப்புகள் அத்தனையும் நினைவில கொண்டு வந்து எங்களுடைய நெஞ்சு பகுதி, எங்களுடைய மார்பு, நெஞ்சிலுள்ள அத்தனை உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதியில உள்ள அத்தனை உள்ளுறுப்புகளை நினைத்து அடி வயிற்று பகுதி, தொடைக்கால், முழங்கால்கள் பகுதி, எங்களுடைய கைகள், புஜங்கள், உள்ளங்கைகள், நகங்கள் எல்லாவற்றையும் இணைத்து முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதி, கணுக்கால்கள், முன்கால் கணுக்கால்கள் பகுதி, பாதம், எங்களுடைய விரல்கள் ஒவ்வொன்றும் நினைத்தபடி ஒவ்வொரு மூட்டுகள் எல்லாவற்றையும் நினைத்தபடி எங்களுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நல்ல சுகமா இருக்குது. எந்த உறுப்பிலையும் எந்த வலியோ நோவோ இல்லை. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல இருந்தா அது என்னை விட்டு போயிட வேண்டும் என்று அந்த பெருவிரலால ஆட்டி திரட்டி விட்டுரும். மனசால உங்களுடைய வார்த்தைகளால நீங்க அதை நினைச்சு கொள்ளுங்க. உங்களால அது முடியும், யாருக்கும் தெரிய போறதில்லை. அதனால நல்ல வார்த்தைகள் எல்லாம் தேடி எடுத்து அன்போட பேசிக்கொள்ளுங்க. உங்களோட உடல் உறுப்போட எடுத்து பேசி நாம் நிமிந்து எழுந்து அந்த இரண்டு உள்ளங்கையையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து உறைஞ்சி கண்களுக்கு மேல ஒட்டி இரண்டாவது தடவையாக ஒற்றி நிறைவாக கண்களுக்கு மேலே ஒற்றி. ஓடி வந்து இணைந்திருந்த பாமுக உறவுகளுக்கும் பாமுக தளத்துக்கும் Vaani NadaMohan அவர்களுக்கும் இணைந்திருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிதனை கூறி மீண்டும் நாளை காலை இளையோர் யோகா 207 சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் எல்லோருக்கும். எல்லாரும் நல்ல வடிவா செய்திருந்தீங்க, சிறப்பா செய்திருந்தீங்க, சிரிச்சபடி செய்திருந்தீங்க, தொடர்ச்சியா செய்யறீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லோருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்து. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி தர்ஜினி அவர்களே.
நன்றி.
தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தர்ஷினி அவர்களே, நன்றி.
நிறைவுக்கு வருகின்றது இளையோர் யோகா ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் இணைந்திருந்தார்கள்.
சகோதரி தர்ஷினி,
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி பாலன்.
சகோதரி தர்ஷினி.
நன்றி பாலன்.